அப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், நடக்கிறது ஒண்ணா இருக்குது. ஆனா நம்ம எப்போதும் பாசிட்டிவா நினைக்கிறோம், நடக்க மாட்டேங்குது. அப்ப என்ன பிரச்சனைனா, நமக்கு முன்பதாக கோணலானவைகளை யாரோ ஏதோ ஏதோ ஒரு கிரியைகள் நடத்துகிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தமா இன்றைக்கு அவருடைய கிருபையவும் சமாதானத்தை நீ பெற்றுக்கொள்ளும் போது உன் கோணலானவைகளை கர்த்தர் மாற்றி செவ்வையாக்குவாராக. அல்லேலூயா. நீ செய்கிற, நீ எடுக்கிற முயற்சிகளை தேவன் வளரச் செய்வாராக, தேவன் ஆசீர்வதிப்பாராக. அடுத்து சொல்றாரு பாருங்க, இந்த வார்த்தை சொல்லுகிறது, உனக்கு விரோதமா கோணலா இருக்கிறது மாத்திரமல்ல, உனக்கு கதவே அடைச்சிருக்குது. உனக்கு கதவே என்ன செஞ்சிருக்குது? அடைச்சிருக்குது. என்ன அடைச்சிருக்குது? வெண்கல கதவை அடைத்து வைத்திருக்கிறார். பிசாசு உங்களுக்கு விரோதமா என்ன வச்சிருக்கிறான்? வெண்கல கதவுனா என்னன்னா சாபம், விக்கிரகத்தின் பிரச்சனைகள், விக்கிரக ஆராதனையினால், விக்கிரகத்தினால், இல்லைன்னா செய்வினையினால், இல்லைன்னா மாந்திரீகத்தினால், இல்லைன்னா ஏதோ ஒரு ஏவுதலினால், இல்லைன்னா ஏதோ ஒரு பில்லி சூனியத்தினால், இல்லைன்னா ஏதோ ஒரு காரியத்தினால அடைக்கப்படுகிறது வெண்கல கதவு. சாதாரணமாக அதை என்ன செய்ய முடியாது, நம்மளால உடைக்க முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, உன் வாழ்க்கையில உனக்கு விரோதமா எந்த மாந்திரீகமோ செய்வினையோ எந்த பிரச்சனையோ வெண்கல கதவா இருந்துச்சுனாலும் இப்போ கர்த்தர் அதை உடைப்பாராக. அல்லேலூயா சொல்லலாமா? எங்க சொல்லியிருக்கிறார்? பழைய ஏற்பாட்டுல பாருங்க, அந்த ஒரு மனுஷனை பார்த்தோம். இன்னைக்கு காலையில மனுஷனை பார்த்தோம். தூங்கும் போதெல்லாம் அந்த மனுஷனுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. ஆமா, காதுல என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்குது. இது மாதிரி பல பேரை நான் பார்த்துருக்கிறேன், பல பேரை பார்த்துருக்கிறேன். ஒரு சகோதரி, ஆமா, வயசுக்கு அதிகபட்சம் அந்த பொண்ணுக்கு ஒரு 16 வயசு தான் இருக்கும். பேசிக்கிட்டே இருக்கு அந்த பொண்ணு. காதுல யாரோ பேசும்போது பேசிட்டே போ, ஏ நில்லு, நீ வராத, பேசி, ஏதோ ஆளு பேசுற மாதிரி அந்த பொண்ணு பேசிக்கிட்டே இருக்கும். அது சொல்லிக்கிட்டே இருக்குமா, வா நம்ம குளத்துக்கு குளிக்க போவோம், வா வா நம்ம கடலுக்குள்ள குளிக்க போவோம். எதுக்கு சொல்லுது அது? அவர்களை சாகடிக்க கொண்டு போய் ஏதாவது கிணத்துக்குள்ளேயோ எதுலையோ தள்ளி சாகடிக்கிறதுக்காக. அவ்வளோ வேதனை, அவ்வளோ பிரச்சனை. என்ன காரணம்னா, அந்த பெண்ணுக்கு விரோதமா யாரோ ஒருவர்கள் ஏவுதல்களை வைத்திருக்கிறாங்க. யாரோ ஒருவர் ஏவுதல். சில குடும்பத்துல வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா நிம்மதியே இருக்காது. சில குடும்பத்துக்குள்ள சமாதானமே கிடைக்காது. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு போராட்டம். இத கர்த்தர் வெண்கல கதவாய் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அப்ப என்ன அர்த்தம்? ஆண்டவர் அப்படிப்பட்ட வெண்கல கதவையும் தேவன் உடைக்க வல்லவரா இருக்கிறார். ஆமென். உங்க வாழ்க்கையிலையும் யாருடைய வாழ்க்கையிலையும் நம்ம என்ன பிரச்சனை, நமக்கு தெரியாத பிரச்சனை ஏராளம் இருக்குது. நம்ம அதை கண்டுக்கிறவே மாட்டேன்றோம். நம்ம அதை குறித்து எதையுமே